பேக் பண்ணலாம் வாடா, வா உள்ள வா, உள்ள பேக் பண்ணலாம் வா, வா, வா. பின்னாடி பின்னாடி கேபிள் வருவா. ஃபஸ்ட்டு இந்த கேபிள் வந்துரு. அதே மாதிரி பொடி மாட்டி பேக் பண்ண பொடி பேக் பண்ண.
தமிழ் திரையுலகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய போக்கு பற்றி நான் எதுவும் பேச வேண்டாம்னு தான் பேசலை. ஆனால் நீங்களும் பேசுனதை கேட்ட பிற்பாடு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்க நினைக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சியினுடைய மாநில செயலாளராக பொறுப்பேற்றேன். அடுத்து ரெண்டு மாதங்களுக்குள்ள மறைந்த இயக்குனர் பாலச்சந்தரை அவருடைய ஃப்ளாட்டில் சந்தித்து நான் பேசினேன். அவர் சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த சினிமா ஸ்டார்ன்ற வந்து ஒரு மேகசைனில் சில விஷயங்களை படிச்சுட்டு போனேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் வந்து உங்கள் பேட்டியில் சொல்லும் பொழுது நான் அன்னைக்கு வந்து கொடிகட்டி பறந்த எம்.ஜி.ஆர் அந்த ஃபார்முலா அதுக்குள்ளே நான் போகலை, அதே மாதிரி சிவாஜி அவருடைய அதுக்குள்ளே போகலை, அப்புறம் எப்படி வெற்றி பெற்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், நாங்கள் ஆரம்பத்தில் இந்த உலகத்துக்கு வந்தப்போ இப்போ மாதிரி உங்களுக்கு வந்து ஹாலிவுட் ஃபில்மை வந்து ஒரு பத்து படத்தை நெட்டில் நம்ம எடுத்து போட்டு பார்த்துட்டா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிடலாம், எங்களுக்கு அப்படி வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் முடிவு பண்ணேன், இந்த பக்கம் எம்ஜிஆரை வச்சும் பண்ண வேண்டாம், சிவாஜி வச்சும் பண்ண வேண்டாம், இது ரெண்டு பேர் இல்லாமல் வேறொரு பாதையை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், ஆனால் என்னை வந்து எம்.ஜி.ஆர் ரொம்ப வற்புறுத்தினார், சிவாஜி வற்புறுத்த என்ன சொல்லுவேன்னா, உங்களெல்லாம் வச்சு படம் எழுத எடுக்கிறதுக்கு திரைக்கதைக்கு எனக்கு திறமை இல்லைன்னு சொல்லி சொல்லுவேன். கட்டாயப்படுத்திருந்தாரு தெய்வித்தா என்ற படத்துக்கு திரைக்கதை வசனம் மட்டும் நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் சொன்னார். அது போல் பாலு மகேந்திரா எங்களுக்கு நீண்ட தொடர்பு உண்டு. அவருடைய கடைசி படம் தலைமுறைகள்னு சொல்லி எடுத்த படம் அவரோட. அதே போலவே வந்து இவர் ராஜமுருகன், அடுத்து வந்து இன்று நேற்று நாளைன்னு எடுத்த ரவிக்குமார், இப்படி பல பேரை பாரதி ராஜா, பல பேரோட தொடர்பு உண்டு. கடைசியாக ஒரு கட்டத்தில் நம்ம கமல் சார் வந்து திரையுலகத்துக்கு வர்றது, இது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் சந்தித்தேன். இப்போ நீங்கள் படம் வந்து தலைஞாயிறு அந்த பகுதியில் எடுத்தீங்கல்ல, அந்த கீழத்தஞ்சையினுடைய மண்ணை புரட்டி போட்ட ஒரு மகத்தான தலைவர் இருந்தார். அவர் பேர் சி பி சீனிவாசராவ். அவர் பிறந்தது கர்நாடகத்தில் தென் கனடாவில், படித்தது பெங்களூரில். ஆனால் காந்திஜியுடைய அழைப்பை ஏற்று காந்திஜி என்ன சொன்னார்னா, மாணவர்களே கல்லூரிகளை விட்டு வெளியேறுங்கள், சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்று அவருடைய அழைப்பேற்று பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்து அந்த முடிவின் அடிப்படையில் நாற்பதுகளில் வந்து கீழத்தஞ்சைக்கு போய் போகும்போது அவருக்கு வந்து தமிழ் திக்கு திக்கு பேச தெரியும், எழுத தெரியாது, படிக்க தெரியாது. ஆனால் வாழ்ந்தது அந்த மண்ணில் பத்தொன்பது ஆண்டுகள். இன்னைக்கு கீழே அந்த கீழத்தஞ்சை நாகை திருவாரூர் மாவட்டத்தில் பலமான கம்யூனிஸ்ட் இயக்கம் இருப்பதற்கு வித்திட்டவர் பி சீனிவாசராவ் என்று சொல்லக்கூடிய கர்நாடகத்தில் பிறந்தவர். அவருடைய வாழ்க்கை வரலாற்று அனுபவத்தையும் இன்னும் சில பிரசுரங்களையும் கமலை சந்திச்சு நான் அவர்கிட்ட கொடுத்தேன். உங்கள் உருவத்துக்கு சீனிவாசராமன் நடிக்கலாம், அந்த புக்கெல்லாம் வா வாங்கிக்கிட்டாரு, நான் பார்க்குறேன்னு சொன்னார். இப்படி உங்களுக்கு வந்து திரையுலகத்தை ஏராளமாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது அநேகமாக நான் இவ்வளோ கிரிட்டிக்கலாக நீங்கள் வந்து இன்றைய நிலைமை பற்றி போச்சு நான் எதிர்பார்க்கல. நீங்கள் வந்து அவர் சந்தோஷம், மற்றவங்கெல்லாம் ரொம்ப. அடுத்தது வந்து அந்த பாடல் வந்து பின்னணி சொன்னார் பாருங்க, மலேசியாவில். ஏன்னா நீங்கள் நான் அவர்கிட்ட நண்பர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், ஆடு ஜீவிதம்னு ஒரு நாவல் வந்து படமாக வந்துடுச்சு. அது வந்து அநேகமாக ஏராளமான மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு சிறந்த நாவல் படமாக வந்திருக்கு. அப்புறம் இந்த மஞ்சுமல் பாய்ஸை பற்றி சொன்னீங்க. ஆகவே இன்றைக்கு திரையுலகத்தில் ஒரு முக்கியமாக உங்க வந்து கதையை கருவாக வைத்து அதற்கு பிறகு நீங்கள் வந்து நடிகர்கள் மற்றதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இவருக்காக இவர் இவருக்காக அந்த கதை அந்த நிலைமை மாறி உங்களுக்கு வந்து உண்மையிலேயே மக்களுடைய வாழ்க்கையை, உழைக்கும் மக்கள் வாழ்க்கையை பல்வேறு அம்சங்களை திரைப்படமாக கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்த உங்களை மீண்டும் பாராட்டி உங்கள் முயற்சி வெற்றி பெறுக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. சட்டமன்றத்தில் வந்து முதல்வர் அவர்கள் வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு ஃபிலிம் சிட்டி வந்து பூந்தமல்லி கிட்ட கட்ட போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஒரு நல்ல திட்டம், வரவேற்புக்கான திட்டம். ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் கருதுறது என்னென்னா, நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற வளரும் கலைஞர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு பள்ளியில் ரெண்டு பெண் குழந்தைகள் படிக்கிறாங்க. ஒருத்த ஒரு குழந்தையோட அப்பா வந்து ஐம்பதாயிரரூவா சம்பளம் வாங்குறவர், இன்னொரு குழந்தையோட அப்பா வந்து இருபதாயிரரூவா சம்பளம் வாங்குறவர். அப்போது ஒரு பெரிய உச்ச நடிகர் படம் வெளியாகுது. ஒரு தேட்டர் டிக்கெட் நூற்றி அறுபது ரூபா, பாப்கார்ன் நூறுரூவா. அப்போ அந்த ஒரு ஐம்பதாயிரம் வாங்குற கூடிய அந்த அப்பா வந்து மகளை கூட்டு போய் காட்டிடுறாங்க. அடுத்த நாள் அந்த குழந்தை வந்து நான் என்ன படம் பார்த்தேன் அதுன்னு சொல்லும்போது இந்த குழந்தைக்கு ஒரு ஏக்கம் வருது, ஏன் நம்ம அப்பாவால் படத்துக்கு கூட்டு போக முடியல? அப்போ அவன் சொல்லுது, அப்பா என்ன படத்துக்கு கூட்டு போங்க. ஸோ இருபதாயிரம் ரூபா வாங்குறவருக்கு இன்றைக்கு ஒரு தமிழ் சினிமாவை பார்க்கறதுங்கிறது ஒரு ஆடம்பரமாகிவிட்டது. இது ஒரு நவீன திருட்டு. ஒரு எளிய மக்களின் கலை சினிமாங்கிறது வந்து காலையில் வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் படம் பார்த்துட்டு இருந்த ஒரு சமூகம் இன்றைக்கி வியாபார நோக்கத்தில் மிக முக்கியமாக இதை நான் குற்றம் சாட்டுறது வந்து நடிகர்களோட சம்பளம் தான். ஏன்னா இவங்க சம்பளத்தை ஏற்றும் போது ப்ரொடியூசர் வேறு வழி இல்லாமல் அவங்க அதோட விலையை அதிகப்படுத்துகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் தலையில் வைக்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டரு தேட்டர் தலையில் வைக்கிறாங்க, தேட்டர்ஸ் கடைசியாக கஸ்டமர்னு சொல்லக்கூடிய கிளைண்ட்டு வந்து ஆடியன்ஸ் தலையில் வைக்கிறாங்க. இன்றைக்கு நூறு கோடி சம்பளம் வாங்குகிற அனைத்து நடிகர்களுமே தமிழ் ரசிகர்களை சட்டப்பூர்வமாக திட்டமிட்டு திருடுகிறார்கள். இது தமிழ் ரசிகர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மேடைகளில் சொல்லும் போது தான் போய் சேரும். இதை நீங்கள் எழுதணும் என்னன்ட்டு. உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் இதை எழுதும்போது இன்னும் போய் சேரும். இப்போ அந்த இருபதாயிரரூபா சம்பளம் வாங்குறவர் சரி பிள்ளையை கூப்பிட்டு போகலான்னா தனியாக அனுப்ப முடியாது. இரநூத்தி அறுபது ரூபா ஒரு, ஏன்னா பாப்கார்ன் எல்லாம் படம் பார்க்க முடியாதுல்ல. ஸோ இரநூத்தி அறுபது ரூபா ஒரு டிக்கெட்டு. இவர் பாப்கார்ன் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு இவர் ஒரு நூறுரூவாய்க்கு பண்ணுறாரு. இப்போ ஒரே குழந்தைய கூட்டு போக முடியாது. அண்ணனும் ஆசைப்பட்றான், நானும் படம் பார்க்கணும், நானும் அந்த நடிகர் டிவியில் போட்டு போட்டு கூப்பிட்றாங்க. ஸோ ஐநூற்றி அறுபது ரூபா, இவருக்கு ஒரு நூறுரூவா டிக்கெட்டு, அறநூற்றி அறுபது ரூபா ஆயிடுச்சு. மூணு பேர் போன உடனே அந்த குடும்ப தலைவியும் ஆசைப்பட்றாங்க, நம்ம குடும்பத்தோடு வெளியே போய் ரொம்ப நாளாச்சு, படம் பார்த்தே நாலஞ்சு வருஷம் ஆச்சு, நானும் வர்றேன் அப்படின்னு உடனே ஆயிரம் ரூபா வருது. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்குறதா, இல்லைன்னா ஃபீஸ் கட்டு வச்சுருந்த காசோட சேமிப்பை எடுக்கிறதா, இல்லை தன் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு நகையை சேர்க்கிறதுக்கு அதிலிருந்து எடுக்கிறதாங்கிற ஒரு இதில் போய் வேறு வழி இல்லாமல் கடன் வாங்கி படம் பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி தமிழ் சினிமாவை கொண்டு போய் விட்டது நடிகர்கள் தான். இதுக்கு வந்து உண்மையை சொல்லப்போனால் இன்றைக்கு தயாரிப்பாளர்கள் இல்லை. கடந்த பத்து வருடங்கள் இருந்த பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இன்று இல்லை. ஆனால் காணாமல் போனதுக்கு காரணம் வந்து பேராசை தான். ஏன்னா இன்றைக்கு ஒரு கிலோ நல்ல அரிசி, ஒரு பொன்னி அரிசி வந்து விலை வந்து எழுபத்தேழு ரூபா. ஆனால் ஒரு திரைப்படத்தை டிக்கெட் கட்டணம் நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஆனால் ஒரு விவசாயி ஒரு கிலோ அரிசியை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது. சினிமா கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல, அது எளிதாகவும் எடுக்கலாம். எடுக்காமல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, மக்கள் வாழ்ந்துருவாங்க. அரிசியை விட சினிமா முக்கியம் கிடையாது. நான் சினிமாவில் இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ இந்த திருட்டை வந்து மக்களுக்கு புரியணும். ஏன்னா இந்த திருட்டில் இருந்து தான் அடுத்து அரசியலை நோக்கி போகிறாங்க. அரசியலுக்கு யாருனாலும் வரலாம், இவங்க தான் வரணும்னா இல்லை. ஆனால் இன்றைக்கு இங்கே நூறு கோடியை சம்பாதிச்சுட்டு சக கலைஞனையோ சக நடிகர்களையோ எந்தவித அவங்களுக்கு எந்தவித சமூக சீர்திருத்தத்தை பண்ணாதவங்க ஒரு கட்சியை அமை ஆரம்பிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அது அடுத்த கட்டமாக ஆயிரம் கோடிக்கான ஒரு திட்டமாக தான் இருக்குமே தவிர தமிழக மக்களின் மேலே நலனுக்கு இருக்காது. அது எனக்கு உறுதியாக தெரியும். அப்படி இருக்குன்னா முதல்ல இங்கே சீர்திருத்தம் பண்ணுங்க. நீங்கள் இங்கே வந்து ஒரு சின்ன படம் வரலன்னு போன வாரம் கூட ஒரு படம் இந்த ஃபைண்டரோ என்னமோ ஒரு படத்துக்கு வந்து தேட்டர் கிடைக்கல அப்படின்லாம் வருத்தப்படுறாங்க. நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க. சின்ன படங்களுக்கு பெரிய தேட்டரில் கிடைக்காது. இது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் சின்ன படங்கள் நான் சொன்ன மாதிரி முன்னாடியே டேரக்டர் சொன்னேன், ஹீரோவே சொல்ல முடியும். சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, விமல், வித்தார்த்து, நான் உட்பட ஆண்டனி, குருசோமசுந்தரம் மாதிரி போன்ற நடிகர்கள்லாம் சின்ன பட்ஜெட்டில் தான் வர முடியும். ஒரு தயாரிப்பாளர் இந்த தொழிலே தெரியாமல் வந்து பெரிய பட்ஜெட்டை போட முடியாது. ஒரு நாலு கோடி குறைவான படம் தான் பண்ண முடியும். ஸோ இப்போ ஒரு நாலு கோடி கூட குறைவான படத்தை கொண்டு வராங்கன்னா இந்த தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு வழிகாட்டணும். இந்த இந்த விஷயங்களை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, அதை விட்டு படம் எடுக்காதீங்கன்னு சொல்கிறது வந்து அது ஒரு புஷ்வாத்தனம் மாதிரி தான். அதாவது காசு இருக்கவன் மட்டும் ஸ்கூலில் சேருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். இதுக்கு ஒரே தீர்வாக நான் முன்வைக்கிறது என்னென்னா, அரசு திரையரங்கத்தை திறக்க வேண்டும். ஐநூறு கோடி ஃபிலிம் சிட்டி இன்றைய அத்தியாவசியம் அல்ல. இன்றைக்கு வந்து ஒரு எளிய குடும்பம், நான் சொன்ன ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு கீழே வாங்கக்கூடிய குடும்பத்தால் படம் பார்க்க முடியலங்கிறது அது அரசு செயல்படணும். அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் என்ன இருக்குது? நிறைய பேர் ஓடிடி கிடையாது, அவங்க மொபைலில் பார்க்க முடியாது. டிவியும் பெருசாக அவங்க நிறைய வீடுகள் இல்லை. ஒரு முந்நூறுரூவா சம்பாதிக்கிற ஒரு ஆளால் நூற்றி இருபது ரூபா கொடுக்குறங்கிறது அதுக்கு எந்த படமாக, அது உலக படமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அது தகுதி கிடையாது. இப்போ நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கோம், இந்த படத்துக்கு நான் விலை நிர்ணயிக்க முடியாது. ஒரு விவசாயி வந்து உருவாக்குறாங்க, ஆனால் விவசாயி நிர்ணயிக்க முடியல, இடையில இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நிர்ணயிக்கிறாங்க. எனக்கு இது ஒரு ஐம்பது ரூபா வச்சுருந்தா போதும், அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் தானே உருவாக்குறேன், நானும் என்னுடைய நண்பர்கள் உருவாக்குறோம். ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல். ஸோ இதை தீர்வு செய்யணும்னா ஐம்பது நகரங்களை தேர்ந்தெடுத்து ஐம்பது திரையரங்கை தமிழக அரசு திராவிட மாடல் உருவாக்குச்சுன்னா உலகத்திலே முதன் முதலாக அந்த சாதனையை செய்த பெருமை பெற முடியும். இந்த ஐம்பது நகரத்தில் பார்த்தீங்கன்னா இடம் கூட சொல்லுவேன் நான், பஸ் ஸ்டாண்டில் வைங்க, பழைய பஸ் ஸ்டாண்டோ புது பஸ் ஸ்டாண்டோ, பஸ் ஏறதுக்கு பதில் அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் பஸ்ஸு லேட்டாக வருதுன்னா தேட்டருக்கு வந்துட்டு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு திரையரங்கிலிருந்து மட்டும் அரசுக்கு பத்திலிருந்து பன்னெண்டு கோடி ரூபாய் வருமானம் வரும். உங்களுக்கு தேட்டர் வசூல் இருக்குது, கேன்டீன் இருக்குது, பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் பெரிய பிரச்சனை வராது, ஏன்னா பஸ் ஸ்டாண்டுங்கிறதுனால பக்கத்துலேயே இருக்கும். அஞ்சு ரூபா பத்து ரூபாலே நீங்கள் காரை போட்டுடலாம். மிகப்பெரிய ஒரு ஃபுட்ஃபால் உள்ளே வரும், திரும்பவும் ரசிகர்கள் உள்ளே வருவாங்க. இதை சொன்ன உடனே அந்த தயாரிப்பாளர் வந்து என்ன திரையரங்கு உரிமையாளர் சங்கம் பயந்துட வேண்டாம். ஏன்னா ஏன்னா நம்ம ஒரு நல்ல திட்டத்தை முன்வைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு திறந்துட்டாங்கன்னா நம்ம கூட்டம் வர மாட்டாங்கன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு காசை கொடுத்து அந்த திட்டத்தை கிடப்பில் போட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு அப்படியான ஒரு சமூகம் அமைந்திருக்கு. நிச்சயம் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுனால ப்ரைவேட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஒரு ரேஷன் கடை ஓப்பன் பண்ணுறதுனால சூப்பர் மார்க்கெட்டுக்கு பாதிப்பு வராது. ஒரு சமூக நலம் கூட உருவாக்குறதுனால அரசு உங்களுக்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம் பிரச்சனையாகாது. இது வந்து இருபதாயிரத்துக்கு கீழே அரசு வந்து இந்த திரையரங்கத்தை இதை ஒற்றை மனிதனாக நான் மட்டும் சாத்தியப்படுத்த முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி உதவி இயக்குநர்கள் இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும். நீங்கள் நாலு கோடி கீழே தான் படம் பண்ண முடியும், அதுதான் சாத்தியம். இல்லைன்னா ஒரு நடிகர் பின்னாடி போய் வாழ்க்கையை தொலைக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ புது நடிகர்கள் யார் யாரெல்லாம் ஹீரோ ஆகணும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாம் சமூக வலைத்தளங்களில் இதை பற்றி எழுதுங்க. ஒரு ஏன் அரசு வந்து முதல் திரையரங்கத்துக்கு நீங்கள் கலைஞர் பேரை சூட்டுங்க, கலைஞர் திரையரங்கம், அண்ணா திரையரங்கம், புரட்சி தலைவர் திரையரங்கம், சிவாஜி திரையரங்கம், அம்மா திரையரங்கம், என்எஸ்கே, மனோரமாச்சி, இப்படி கலைஞர்கள் சாதனை புரிந்தவர்களோட பேரில் நீங்கள் திரையரங்கத்தை திறந்தால் இதன் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு நீங்கள் ஐம்பது திரையரங்கம், ஒரு திரையரங்கத்துக்கு பன்னெண்டு கோடின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஐம்பது திரையரங்கின் மூலம் வருடத்துக்கு அறநூறு கோடி கிடைக்கும்.
ஐந்து வருடங்களில் மூவாயிரம் கோடி கிடைக்கும். இந்த வருமானத்தை, ஏன்னா இதை நான் சொல்லும்போது என்னென்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் போடுவாங்க, ஏன்டா உனக்கு வேறு வேலை இல்லையா, அரசை போய் தேட்டருக்கு ஏற்கனவே வந்து சினிமாவால் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ வந்து தேட்டர் திறக்க சொல்கிறேங்கிறனால அதையும் சொல்கிறேன். இந்த அறநூறு கோடி வருமானத்தை நீங்கள் அரசு பள்ளிக்கு செலவிடலாம், அரசு கல்லூரிகளுக்கு, அரசு மருத்துவமனைக்கு, திரும்ப மக்களின் பணம் மக்களுக்கே போய் சேரும். ஃபிலிம் சிட்டியின் மூலம் இந்த முதலீட்டை எடுக்க முடியாது. ஈவன் அந்த கான்ட்ராக்ட் யார் அந்த ஃபிலிம் சிட்டிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கே அந்த ஐம்பது தேட்டரை கட்டுறதுக்கான கான்ட்ராக்டை கொடுக்க முடியலாம். ஏன்னா இவ்வளோ ஆய்வு செஞ்சுருக்கேன் ஒரு மாதமாக. நீங்கள் இதை வந்து ஒரு பெப்சி சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், சிறுகுட பட தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அரசு திரையரங்கத்தை திறந்தால் நிச்சயம் வந்து தமிழ் சினிமா மீண்டு வர முடியும். ஏன்னா பெரிய ஒரு ஓப்பனிங் வரும். நான் நடிகருக்கு கதை பண்ணவே கூடாதும்பேன் நன்றி. ஏன்னா நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பயன்படுத்துவாங்க, ஒரு இயக்குனரை, தயாரிப்பாளரை, அந்த வந்து எப்படி அவங்ககிட்ட இருந்து அதை அவங்க அறிவை பயன்படுத்துறது, அவங்க பணத்தை பயன்படுத்துறதுன்னு நினைப்பாங்க. சமூகத்துக்கு அவங்களால ஒரு நல்ல படம் நிச்சயம் வரவே வராது. ஸோ அரசு இதை ஆவணம் செய்ய வேண்டும் என்றிருக்கிறேன். இப்போது கதாநாயகி குஷி அவர்கள் பேசுவார்கள். நுழைவுச்சீட்டு கட்டணம் இருபத்தஞ்சி ஐம்பது எழுபத்தஞ்சு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் குஷி. நான் வந்து கர்நாடகா. எனக்கு வந்து உழைப்பாளர் தினம் மூவியில் நான் வந்து மாலதின்னு ஒரு கேரக்டர் பண்ணுறேன். அந் அந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த சந்தோஷ் சார் அவங்களுக்கு thanks. And இதில் வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது கார்த்திக் சிவன்னு கோ ப்ரொடியூசர், அவங்களுக்கும் என்னோடய thanks. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோஷூட் ஆனதும் எனக்கு வந்து தமிழ் பேச முடியுமா, எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக இல்லைன்னு ஒரு இது வந்துச்சு. அப்போது எனக்கு வந்து இதோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து சம்பத் சார் தான். அவங்க தான் வந்து என்கிட்ட கேட்டாங்க, என்னம்மா தமிழ் டைலாக் எல்லாம் பேச முடியுமா, இதில் வந்து கொஞ்சம் டைலாக்ஸ் எல்லாம் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஓகே சார் ட்ரை பண்ணுறேன், பட் என்னால் பண்ண முடியும் நான் தைரியமாக சொன்னேன். அவங்க எனக்கு நெக்ஸ்ட் டே வந்து படத்தோட மொத்த டைலாகும் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதை வந்து நான் கற்றுக்கிட்டேன்.
பெரிய படங்கள் ஒரு தடவை ஓடி அங்கே மல்டிப்ளெக்ஸ் மாதிரி வைக்கும்போது, ஏன்னா ஒரு எல்லாரும் படம் பார்க்கணும். சமூக நீதிங்கிறது என்னென்னா எல்லாரும் படிக்கணுங்கும்போது பிள்ளைகள், அதாவது குழந்தைகள், நான்லாம் வந்து சினிமா தேட்டர் தான் வளர்ந்தேன். சும்மா இருந்தால் படத்துக்கு போயிடுவோம், அவ்வளோதான். என்ன படம்னு தெரியாது, சாமி படம் பார்ப்போம், சண்டை படம் பார்ப்போம், இந்த மிருகங்கள் படங்கள், ஜாக்கி சான் படம்லாம் அப்படி தான் பார்த்து வளர்ந்தோம். அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா டிக்கெட்டில் இருந்தோம். இன்றைக்கு வந்து இது அதீத லாப நோக்க வெறி தான். அது அங்கேயுமே கம்யூனிசம் தான் வந்து நிற்கிது. எல்லாருக்கும் அந்த இது போய் சேரணும்ல. ஒரு குழந்தை ஆசைப்படுது, அதை செய்ய முடியலன்னா அந்த தகப்பனுக்கு எவ்வளோ பெரிய வருத்தம் இருக்கும். அதனால் அதை வந்து அரசு ஆவணம் செய்யணும். அதே போல் கம்யூனிஸ்ட் மாடல் பக்கத்து கேரளா ஸ்டேட்டில் ஓடிடி ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம அரசு நம்ம அரசு ஓடிடி நிச்சயம் ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த வருடம் இரநூத்தி நாற்பத்தி எட்டு படம் சென்சார் வாங்கி ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் நூற்றி இருபது படங்கள் மட்டும்தான் ஓடிடி எடுத்திருக்காங்க. மீச்சம் இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தெட்டு படங்கள் எங்கேயுமே வெளியாகலை. ஸோ ஒரு படத்துக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா என்ட்ரி ஃபீஸ் மாதிரி வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா கிடைக்கும் நூறு படங்களை நீங்கள். ஏன்னா சின்ன படங்களை வந்து இங்கே உண்மையாக சொல்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நிறைய மீடியேட்டர்ஸ் வந்து தப்பான ஆட்களாக இருக்காங்க. எல்லாருமே நான் தான் அமேசான் நெட்ஃப்ளிக்ஸ் ஓனர்னே சொல்லிடுறாங்க, வாங்க நான் ரிலீஸ் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காசை வாங்கிட்டு ஆளை காணாமல் போயிடுறாங்க. அப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கம் இவங்க தாங்க மீடியா அக்ரிகேட்டரு, இவங்க தான் மீடியேட்டர், இவங்களை தொடர்பு கொள்ளுங்கிற நம்ப நம்பரை போடலாம். அவர் தனஞ்சயன் சார் அதை வந்து ஒரு புக்கு போட்டுட்ருக்காரு, ரொம்ப அருமையான புக்கு நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில். அதுலேருந்து கூட எனக்கு நிறைய தொடர்புகள் கிடச்சிது. ஸோ இந்த ஓடிடி வந்து என்னென்னா உலகெங்கிலும் இருக்க தமிழர்களை ஒன்று இணைக்க முடியும். வெறும் ஒரு ஐநூறுரூவா வருட சந்தா ஐநூறுரூவா வச்சிங்கன்னா பத்து லட்சம் தமிழர்கள் உலகம் முக்க முழுக்க இருந்து சேரும்போது கிட்டத்தட்ட ஓடிடியில் இருந்து மட்டும் தமிழக அரசுக்கு அறுபது கோடிக்கு மேலே கிடைக்கும். இதெல்லாம் உபரி வருமானம். இதை பண்ணுவதன் மூலம் நமக்கு அவங்களோட டேட்டா பேஸ் கிடைக்கணும். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் அதில் விளம்பரங்கள் போடலாம். ஸோ இதெல்லாம் எப்படி அரசு ஒரு கேபிள் உருவாக்குறாங்களோ அதே மாதிரி அரசு ஓடிடி மற்றும் திரையரங்கத்தை உருவாக்கினால் மட்டும்தான் அது தமிழக மக்களுக்கும் நன்று, தமிழ் திரையரமும் தான் வரும். எங்களுக்கு ஃபிலிம் சிட்டி வேண்டான்னு சொல்லலை, அது இப்போதைக்கு அத்தியாவசியம் இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா அஞ்சு கோடி கீழே இருக்க படங்கள் எதுவுமே திரை ஃபிலிம் சிட்டியில் போய் நாங்கள் ஷூட்டிங் பண்ணுறதோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அது எல்லாமே மேல்தட்டு. இது நீங்கள் அந்த பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கான்வென்ட்டு பசங்க மாதிரி அவங்க அப்பா நீட்டு தேர்வு கொண்டு வந்தாலும் சேர்த்து விட்டுருவாரு, எப்படியாவது சேர்த்து விட்டு காசு கொடுத்தாவது அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுருவாரு. எங்களை மாதிரி வளரும் கலைஞர்கள், மிக முக்கியமாக திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன, புது இயக்குநர்கள், இந்த ஒரு படம் பண்ண இயக்குநர்கள், புது ஹீரோக்கள், புது தயாரிப்பாளர்கள்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி. ஒரு அரசு வந்து கான்வென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணுமா கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணுமாங்கிறது கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். இது வந்து நம்ம தனி மனிதனாக இல்லாமல் ஒரு இயக்கமாக, ஒரு கையெழுத்து இயக்கமாக கூட ஆரம்பித்து வைக்கலாம். அதை ஐயா ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் கூட ஆரம்பித்து வைக்கலாம். முதல் கையெழுத்திட்டு அந்த பெருமை உங்களுக்கு சேரும். என்னென்னா ஒரு அரசு திரையரங்கத்தை ஒரு ஐயா கம்யூனிஸ்ட் அவர்கள் பண்ணும்போது எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணும். ஒரு கலை என்பது மக்களுக்கு தானே, ஏன்னா அப்படி தான் இருக்கணும். ஒரு அந்த மாதிரி என்னென்னா இந்த ஓடிடியும் அரசு கையில் எடுக்கும்போது அரசுக்கு நிச்சயம் மிகப்பெரிய ஒரு வெளி ஒரு வியாபார அழுத்தம் இருந்தாலும் இது பெருசாக அவங்கள பாதிக்காது மற்ற கார்ப்பரேட் முத முதலாளிகளுக்கு. இன்னொன்று ஓடிடி நடத்துகிற ரொம்ப சிம்பிள். ஒரு நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபாயில் ஈஸியாக நடத்திட முடியும். அதுக்கான ஸ்பேஸ் மட்டும் வாங்கினா போதும், அது தமிழக அரசு பண்ண முடியும். இதெல்லாம் பண்ணும்போது என்னென்னா அரசு திராவிட மாடலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாகவும் இருக்கும். திரும்பவும் அது அடுத்த கட்டமாக ஒரு தமிழ் சினிமாவின் வளர்ச்சியாக இருக்கும். இப்போது நடிகர் மற்றும் இயக்குனர் ஐயா ராஜ்கபூர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் பேச.
மேடையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் மீடியா ப்ரெஸ் நண்பர்களுக்கும் மாலை வணக்கம்.
இது ஒரு பார்ட்டி ஆஃபீஸில் உட்காந்த மாதிரியே இருக்குது. இப்போ இங்கே உட்கார வச்சு நம்மளையும் கம்யூனிஸ்ட்காரங்க ஆக்கிடுவாங்க டெஃபினட்டாக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி ப்ரெஸ்ஸு ஆடியோ ரிலீஸ்லாம் வந்து சினிமா பிரபலங்களை கூப்பிட்டு பந்தாவாக பயங்கரமாக வந்து சிறப்பாக வந்து பெருசாக பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு அதில் மாறுபட்டு உழைப்பாளர்களுக்காகவே உழைக்கின்ற ஒரு இயக்கத்தில் தலைவரை கூப்பிட்டு வந்து இந்த மேடையில் வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் மூலியமாக வந்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இது புதுசாக தான் இருக்குது. அப்புறம் வந்து என்னுடைய நண்பர் இந்த இந்த யூனிட்டை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. திடீர்னு வந்து என்னுடைய நண்பர் சிங்கப்பூர் துரைராஜ் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். யாரை பற்றியுமே எனக்கு ஒன்றுமே தெரியாதப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன இது உழைப்பாளர் தினம்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு. இப்போ இருக்க சினிமாவில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து காதலுக்குன்னு ஏதோ ஒரு ஒரு பேர் வைக்கிறான், ஃபைட்டுக்கு ஒரு பேர் வைக்கிறான், அங்கே இல்லைங்கிறான் அதுங்கிறான், ஏதோ ஒன்று பேர் வச்சுட்டு வந்து கதைக்கும் டைட்டுக்கும் சம்மந்தம்லாம் படத்தை எடுத்து ஓட்டிடுறானுங்க. நீ என்ன கட்டுரையில் எழுதுகிற தலைப்பு மாதிரி உழைப்பாளர் தினம்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிட்டு படம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதோட லைன் வந்து என்கிட்ட சொன்னோன்னா ரொம்ப மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. இந்த ஆடு ஜீவிதம் மாதிரி வந்து இங்கேருந்து வந்து நம்ம நம்ம குடும்பத்துக்காகவும் அக்கா தங்கச்சி படிப்புக்காகவும் காதல், ஒரு பொண்ணை காதலிச்சு அந்த காதல் வந்து நிறைவேறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு அந்த பணம் சம்பாரித்து அந்த பிள்ளைய வந்து கைப்பிடிக்கணுங்கிறதுக்காகவும் நமக்காக ஒரு கனவு வீடு கட்டுறதுக்காகவும் அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக நம்ம போகும்போது வந்து இப்போ அரேபியா, சவுதி அரேபியா, பாலைவனம் அந்த மாதிரி அது நம்மளுக்கு போனோன்னா அங்கே வந்து வேறு வேலைக்கு கூப்பிட்டு போய் அங்கே வந்து ஆடு மேய்க்கவோ ஒட்டகத்தை மேய்க்கவோ இல்லைன்னா கக்கு செலவோ விட்டுருவானுங்க. ஸோ அப்படி அவங்க கஷ்டப்பட்டு வந்து இங்கே வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு இங்கே வந்து நம்மளுக்கு நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லைன் வந்து ரொம்ப பிடிச்சது மாதிரி இருந்துச்சு. சேரன் ஒரு படம் பண்ணியிருந்தார். அது அது போகாமல் அது வெற்றி வெற்றி பெற்றுச்சு. அது அங்கே போகாமையே வந்து அங்கே வேலை பார்த்த மாதிரி. அதே போல் வந்து ட்ரையாக வந்து நம்ம எது சொன்னாலும் வந்து வேலைக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறோம்லாம் வந்து பாலைவனத்தை தான் நம்ம வந்து அங்கே தான் சவுதி அரேபியாவுக்கு தான் போகணும். ஆனால் கலர்ஃபுல்லாக சிங்கப்பூர், அருமையான சிங்கப்பூரில் போய் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது இப்போ பாதி படம் வந்து சிங்கப்பூர்லேயே எடுத்துருக்காங்க. முதல் வந்து அதை பார்க்குறக்கே போவாங்க ஜனங்க. சிங்கப்பூர் அவரை அழகாக எடுத்திருக்காங்களாம். ஸோ அந்த வழியை வந்து உழைப்பாளர் தமிழ ஃபேமிலிக்காக வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து அவங்க சுமைதாங்கியாக இருந்து வந்து அவங்க வந்து உழைக்கிற உழைப்புக்கு அவங்க சம்பாரித்து கொடுக்குற அந்த வழியை வந்து அவங்க வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க சொன்னாங்க. அதனால் வந்து அந்த டைட்டில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, அப்படி அது வந்து ரொம்ப சந்தோஷமாக போச்சு. சரி, உழைப்பாளர் தினம் அந்த டைட்டில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதே போல் வந்து ஐயா வந்து அந்த ஃபுல்லாக வந்து இந்த உழை அந்த ஓப்பனிங் வந்து எல்லாத்தையும் வந்து பேசிட்டார். அது வந்து அந்த உழைப்பாளர் தினத்தை பற்றி மேடையை பற்றி வந்து அவ்வளோ பேசும்போது வந்து நம்மளுக்கே புல்லரிக்குது. அதே போல் டைரக்டர் வந்து ரொம்ப அனுபவித்து ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது வந்து அவர் வழியை பூராத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கார். உங்கள் வழி தெரியுது, ஆனால் நம்ம ஊரில் வந்து அது ஒர்க் அவுட் ஆகுது தலைவா. நீ என்ன அதே கற்று அவன் வந்து இப்போ நீ சொல்கிறீங்க மாரி செல்வராஜ் அவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தாங்கன்னு, அடுத்த அடிப்பு என்னன்னா அவனை வளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய ஹீரோக்கெல்லாம் நினப்பான். உடனே அவனை கூப்பிடு, அவனுக்கு சம்பளத்தை பெருசாக்கி அவனுக்கு வீட்டு வாங்கி வந்து அவனை அமுக்கிடுவாங்க. ஸோ அதுதான் நடக்கும். ஸோ இது வந்து ஃபேக்ட்டு. அவனும் வாழணும்ல, இல்லாட்டினா நம்மள மாதிரி கம்யூனிஸ்ட் கொடியை தூக்கிட்டு அவனும் சுற்றிட்டே இருப்பான் கடைசி வரைக்கும். ஸோ கஷ்டங்கிறது வந்து அவன் வந்து வ வந்துக்கிட்டே இருக்கான். ஆனால் கொள்கையை வந்து எப்பயுமே வந்து பெரிய படமோ சின்ன படமோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே திணிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ண. நீ வந்து பெரிய அரசியல்வாதி ஆகலாம், அதில் வந்து நீ வந்து பெரிய கில்லாடி, நீ வந்து ஒரு எம்எல்ஏ ஆகி ஒரு மந்திரி ஆகி நீ நினச்சது பூரா நீ வந்து சாதிக்கலாம். பட் இப்போ இருக்க ப்ராக்டிக்கலில் வந்து இவன் வந்து செய்ய மாட்டானு. அந்த மாதிரி அரசியல் இது. இதெல்லாம் இந்த மேடையில் வந்து நீ ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து ஐயா முன்னாடியே சொல்லிட்டீங்க நீங்கள். அவர் பார்த்துக்கிடுவார், அங்கே போய் வந்து வேட்டு வச்சுடுவார். ஐயா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க, நம்ம வந்து ஒரு தியேட்டரை கட்டி விட்டுலாம், தியேட்டர் டிக்கெட் விலையை குறைச்சிடலாம், என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கானுங்க, அதனால ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் நாசுக்காக பேசிடுவார், அது தெரியும். ஸோ அந்த இதுக்கு வந்து அது சொன்னதுக்கு ரொம்ப நன்றி உனக்கு. அதே போல் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு நல்ல சாங் போட்டிருக்காரு, ஒரு கருத்தாளமுக்க பாடலாசிரியர் நல்லா எழுதியிருக்காரு. அந்த ஹீரோ ஹீரோயின் வந்து அவங்க வந்து இந்த அந்த பாண்டிங்கை வந்து இந்த லவ் பாண்டிங்கை எப்படி வந்து அழகான ஒரு காதல் காட்சி, அந்த குடும்ப ஃபேமிலி எப்படி வந்து அனுபவிச்சு போனவங்க வந்து கஷ்டப்படுறதுக்காக புருஷன் போகிறான், அதையும் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அங்கே அங்கேயும் இங்கேயும் காட்டியிருக்க விதங்கள் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ஸோ இந்த உழைப்பாளர் தினத்தில் வந்து இந்த படம் இந்த படத்தில் இந்த யூனிட்டில் உழைச்ச அத்தனை உழைப்பாளர் டெக்னீஷியனுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த சின்ன படம் பெரிய படம், இப்போ வந்து சின்ன படம் தாங்க நல்லா ஓடுது. பெரிய படம் வந்து இரநூறு கோடி முந்நூறு கோடி எடுத்தால் கூட வந்து அது வந்ததுக்கும் போனதுக்கும் தான் ப்ரொடியூசர் தான் வேதனை போகிறானே தவிர நடிகர்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. சின்ன படங்கள் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக சின்ன படங்கள் பூரா வந்து அஞ்சு ரூபாய்க்கு எடுத்த படம் ஐம்பது லட்சம் ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஓடுது. பத்து ரூபாய்க்கு எடுத்த படம் வந்து நூறு நூறு கோடி ரூபாய்க்கு ஓடுது. வெளி மாநிலத்தில் இருக்க படம் கூட நல்லா ரசிக்கிறாங்க சின்ன படத்தை கூட. அதனால் நீங்கள் தைரியமாக இந்த உழைப்பாளர் தின படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் என்று கூறிக்கொண்டு வாழ்த்துக்கிறேன். உங்களுக்கு.